ஓர் மரத்தின் வாழ்வு. விதை சிநேகமாய் மண்ணில் நுழைந்து விண்ணை தாங்கும் விருட்சமாய் விரிகிறது. கணவனின் முதலீட்டில் கண்டறியப்பட்ட நேசத்தின் சுரங்கமாய் தாய்மையில் மலர்வாள் அவள். ஆயிரம் முறை வெட்டப்பட்டாலும் வெட்டியவருக்கு பரிசாக நிழலையும் குளிர்ச்சியும் பூக்கள் கனிகளை மட்டுமே தரும் மரத்தின் இயல்பினை போல் நம் அறியாமையில் அவள் பல காயப்பட்டிருந்தாலும் நமக்கு அரவணைப்பு, ஆறுதல், இன்முகம் என அன்பின் பல பரிணாமங்களை கொண்டிருக்கும் இயல்பினள். இலை நுனி முதல் அடி வேர் வரை மரத்தின் பல பாகங்களும் பயனாவதைப் போல் நமக்கு ஆரோக்கிய குறைவென்றால் அவள் ஒவ்வொரு அங்கமும் துரித கதியில் செயல்படும். கஷாயம், மருந்து குழம்பு என வீடே மருத்துவமனையாக மாறவும் கூடும். இந்த இடம் வேண்டாம் என கோபித்து கொண்டு எந்த மரமும் இடம் பெயர்வதில்லை. ஒளியின் வீச்சிற்கு தகுந்தாற்போல் தன் வளைவு நெளிவுகளை தகவமைத்துக் கொள்ளும். அதுபோல் எந்த சூழ்நிலையிலும் நமக்காக தன்னை மாற்றிக்கொள்ளும் வடிவினல். அவளுடைய மேன்மையான நிழல் தரும் குளிர்ச்சியில் எத்தனை முறை வேண்டுமானாலும் நம் எண்ணங்களை பகிரலாம். அனைத்தையும் பதிவேற்றம் செய்துவிட்டு மீண்டும் பதிவிற்காக காத்திருக்கும் எழுதப்படாத வெள்ளை காகிதம் அவள். அவள் அளித்த முதல் உணவான தாய் திரவம், அவள் அணைத்த சுகம், அவள் சொன்ன கதைகள், இது அறிவியல், இது கணிதம் என அவள் உணவூட்டிய விதம், கவனிப்பில் அந்திபகலறியா அவளுடைய விழிகள், அவள் மடியின் சூடு, என் எல்லா தருணங்களிலும் நானாக அவள் வாழும் விதம் என நம் இதயத்தில் அவள் அமர்ந்த அரியணை அவளால் மட்டுமே அலங்கரிக்கப்படும். நான் அறிந்த என் உணர்வுகள், நான் அறியா என் உணர்வுகள் அனைத்தையும் அர்ப்பணிக்கும் ஈஸ்வர லயம் அவளிடம் மட்டுமே உருவாகும். மரம் விதைகளாலும் விழுதுகளாலும் பல தலைமுறைகளை தாண்டி வாழ்கிறது. மரம் மரித்தாலும் விறகாகி, விறகானாலும் சாம்பல் சத்தாக பயனாகிறது. அம்மா எனும் ஓங்கி உயர்ந்த நெடும் மரத்தை உற்று நோக்கையில் என்னுள் வேரோடி கிடக்கும் அவளுடைய இருப்பு என் மூச்சாக, எண்ணமாக, செயலாக அவளாகவே இன்று நான் பிரகாசிக்கிறேன். தன் உதிரத்திற்கு உயிர் வடிவம் கொடுத்த அனைத்து அம்மாக்களுக்கும் இது சமர்ப்பணம்.